அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு அனைவருக்கும் செழிப்பான நல்ல உயர்வான ஆண்டாக அமையிறதற்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த 2023 நமக்கு எப்படி நல்லபடியாக அமைஞ்சதோ அதை விட பல மடங்கு நல்ல விஷயங்களையும் சுப நிகழ்ச்சிகளையும் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற்றம் தரக்கூடியதாகவும் 2024ஆம் ஆண்டு அமையணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்களும் பார்க்காதவங்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கிறோம். மாதத்தின் முதல் நாளாகவும் ஆண்டின் முதல் நாளாகவும் வரக்கூடிய ஜனவரி 1ஆம் தேதியை நம்ம வரவேற்கிறதற்காகவும் அன்றைய வருடம் முழுவதும் நம்மளோட வாழ்க்கை செழிப்பாக இருக்கிறதுக்காகவும் தொடர்ந்து நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு நடக்கணும் அப்படின்னும் வேண்டிட்டு நமக்கு காலையின் வேளையிலேயோ இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ நம்ம எழுந்து தீபம் ஏற்றி பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு சில மங்கள பொருட்களை முதல் நாளே நம்ம வாங்கி வச்சுக்கணும். முதல் நாள் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, அன்றைய தினம் திங்கட்கிழமை காலையில் போயிட்டு இந்த மங்கள பொருட்களை வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை ரூமில் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கணும். நம்ம காலையில் எழுந்ததும் கண் விழிக்கிறது ரொம்ப நல்லது. முதல் பொருளாக மங்கள பொருளாக மஞ்சள் எடுத்துக்கிறோம். விரலி மஞ்சள் ஒரு 50 கிராம் அளவு வாங்கி அதை பூஜை அறையில் நம்ம எடுத்து வச்சுப்போம். நமக்கு மஞ்சள்னாலே நமக்கு மங்களமாக இருக்கணும். நமக்கு வருடம் முழுவதும் மங்களத்தை சேர்க்கக்கூடியதாகவும் மங்கள நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் நடக்கணும். திருமணம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்காக மஞ்சளை வச்சுக்கிறோம். நம்ம வீட்டில் ஆண்டு முழுவதும் நமக்கு பண தேவை அதிகமாகவே இருக்கும். அந்த தேவையெல்லாம் பூர்த்தி செய்கிறதுக்காகவும் நம்மளோட பணம் அதிகரிச்சுட்டே இருக்கணும், நம்மக்கிட்ட செல்வம் சேர்ந்துட்டே இருக்கணுன்றதுக்காக காயினை எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வெள்ளி தங்கம் இருந்தாலும் அதையும் நீங்கள் அந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் பச்சரிசியும் எடுத்துக்கிடுவோம். ஆண்டு முழுவதும் நமக்கு தானியங்களோட விருத்தி அதிகமாகணும். நமக்கு தானியங்கள் இருந்தால் தான் நமக்கு தேவையான உணவு நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதுக்காக ஒரு கிண்ணத்தில் பச்சரிசியை எடுத்து வச்சுக்கிடுவோம். உப்பு, பச்சரிசி, மஞ்சள் இதெல்லாம் முதல் நாளே நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். இல்லைன்னா அன்றைய காலை பொழுதுலையும் நம்ம வாங்கி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மூன்று பொருளும் நமக்கு ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டில் எப்போதும் மங்களமாக இருக்கணும், அதே போல் செல்வம் சேரணும், தானியத்துக்கு எந்த குறைவும் இல்லாமல் நம்ம வீடு எப்போதுமே இருக்கணும். இந்த மூன்று பொருளும் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக அமையும். அதே போல் உப்பை ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய அகல் விளக்கில் எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் ஃபுல்லாக மஞ்சள் தடவிட்டு உப்பை நல்லா அது மேலே நல்லா பரப்பி எடுத்துக்கோங்க. உப்பு மகாலட்சுமி தேவியோட அம்சம். அதனால் உப்பு தீபம் ஏற்றி இன்றைய தினத்தில் விநாயகரை முதல்ல வணங்கிட்டு மகாலட்சுமி தேவியையும் அன்றைய தினம் நம்ம வணங்கும்போது ஆண்டு முழுவதும் நமக்கு எப்போதுமே நல்ல விஷயங்கள் நடக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு எந்த வித குறைவும் இல்லாமல் ஆண்டு முழுவதும் நமக்கு நல்லபடியாக இருக்கும். அதனால் இன்றைய தினத்தில் விநாயகரையும் முதல்ல வணங்கிட்டு அதுக்கடுத்து லக்ஷ்மி தேவிக்காக உப்பு தீபம் ஏற்றி மகாலட்சுமி தேவியையும் வணங்க போகிறோம். இது போல் நம்ம வீட்டு பூஜை அறையில் இது போல் விநாயகரை முதல்ல வணங்கிட்டு விநாயகர் தீபம் ஏற்றிட்டு நம்ம உப்பு தீபம் ஏற்றிக்கலாம். விநாயகரை வணங்கி விநாயகரோட மந்திரத்தை சொல்லி ஆண்டு முழுவதும் விநாயகரே விநாயகரே எங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக அமையணும், எங்கள் வாழ்க்கையில் என்னென்ன குறைகள் இருக்கோ இதுவரைக்கும் அனைத்துமே நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு மனதார வேண்டிட்டு உப்பு தீபம் ஏற்றிக்கலாம். உப்பின் மேலே ஒரு அகல் விளக்கில் மஞ்சள் தடவி குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு முதல்ல பச்சை கற்பூரம் வச்சுக்கிருவோம். பச்சை கற்பூரங்கிறது லக்ஷ்மி தேவிக்கு பிடித்தமான பொருள். ஏலக்காயை நம்ம வைக்கும்போது நமக்கு செல்வ வசியம் ஏற்படும். கிராம்பை வைக்கும்போது நமக்கு தேவையில்லாத செலவுகளை குறைக்கும். அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கில் நெய்யோ இல்லைன்னு நல்லெண்ணெய் போட்டு நம்ம தீபம் ஏற்றிக்கணும். நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா அதில் ஒரு ட்ராப் நெய் விட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. நம்ம பூக்களால் அலங்காரம் செய்துட்டு தாமரை திரி கொண்டு தீபம் ஏற்றுறது இன்றைய நாளில் ரொம்ப சிறப்பு. தாமரை திரி இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம பஞ்சு திரி போட்டு ஏற்றிக்கலாம். தாமரை திரியை நல்லா திரிச்சிட்டு நம்ம தீபம் போட்டுக்கிருவோம். இந்த தாமரை தண்டு திரி நல்லா மெல்லிசாக தான் இருக்கும். ஆனால் தீபம் நல்லா பிரகாசமாக எரியும். இந்த திரி போட்டு தீபம் ஏற்றும் போது நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமாவது நம்ம தாமரைத்தண்டு திரி தீபம் போட்டு லக்ஷ்மி தேவி முன்னாடி நம்ம தீபம் ஏற்றிட்டு லக்ஷ்மி பூஜை செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வம் அதிகரிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீடு எப்போதுமே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். நம்ம பரிகாரத்துக்காக ஏற்றுற தீபம் நம்ம மலையேற்றணும்னு அவசியம் இல்லை. அந்த தீபம் தானாகவே நம்ம குளிர விட்டுடலாம். நெய்வேத்தியமாக லக்ஷ்மி தேவிக்காக நெல்லிக்காய் படைக்கிறேன். நம்மக்கிட்ட என்ன நெய்வேத்தியம் இருக்கோ எளிமையான நெய்வேத்தியம், பால், வெத்தலை, பாக்கு, பழம் இதை வைத்தாலே போதும். நான் இன்று மகாலட்சுமி தேவிக்கு பிடித்தமான நெல்லிக்கனியை அவங்களுக்கு பிரசாதமாக வைக்கிறேன். இன்று முதல் நாளாக இருக்கிறதுனால தேங்காய் உடைத்து விநாயகருக்கு தேங்காயும் பிரசாதமாக இன்று நம்ம படைச்சிக்கிறோம். முதல் நாளே இந்த பொருட்களை சேகரித்து வைத்து கொண்டு நம்ம பூஜை அறையில் வைத்து இதன் மீது கண் விழிக்கும் போது நமக்கு ஆண்டு முழுவதும் நல்லபடியாகவே அமையும். அனைவருக்கும் இந்த பதிவை பார்க்குற எல்லாருக்குமே இந்த வருடம் ஒரு நல்ல ஆண்டாக அமையணுன்ட்டு நான் ஆண்டவனை மனதார வேண்டிக்கிறேன். அன்றைய தினத்தில் நம்ம வீட்டில் உபயோகிக்கிற வார்த்தைகளுக்கும் நமக்கு கவனம் தேவை. அன்றைய தினம் நம்ம மங்களகரமாக தான் பேசணும். நம்ம அசுப வார்த்தைகளை பேசாமல் அன்றைய தினம் தவிர்க்கிறது நல்லது. அதனால் அனைவருக்குமே இந்த ஆண்டு முதல் நாள் நமக்கு நல்லபடியாக அமைஞ்சதுனாக்க வருடம் முழுவதும் நமக்கு நல்லபடியாக அமையுன்றது நம்பிக்கை. அனைவருக்கும் மற்றொரு முறை இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக, செழிப்பான ஆண்டாக, நல்ல உயர்வான ஆண்டாக எல்லாருக்குமே அமையட்டும். நன்றி.